ஹரே கிருஷ்ணா அப்பரா ஏகாதசியோட புகழை பற்றின வீடியோ இது அப்பரா ஏகாதசி வைகாசி மாதம் தேய்பிரையில் வரும் எந்த தேதியில் வருது அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன் பார்த்துக்கோங்க ஏகாதசி எண்ணிக்கைன்னு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருப்பேன் பார்த்துக்கோங்க இந்த அப்பரா ஏகாதசியை கிருஷ்ணர் யுதிஷ்டிரன் கிட்ட சொல்கிறார் யுதிஷ்டன் கேட்குறான் இந்த அப்பரா ஏகாதசி வைகாசி மாதம் தேய்பிரையில் வருது இது வந்து ஹிந்தி மந்தில் ஜேஷ்டா ஜேஷ்டாங்கிற மாதத்தில் வருது நம்ம தமிழ் மாதம் வைகாசி மாசத்தில் வருது இந்த விரதத்தோட பலனை சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி யுதிஷ்டன் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான் கிருஷ்ணர் சொல்றார் பஞ்ச பாவம் அப்படின்னு இருக்கு அஞ்சு பாவம் அந்த பாவத்தை செஞ்சிருந்தவங்க கூட இந்த ஒரே ஒரு அபராக்கதிசைய விதிமுறைப்படி இருந்தால் அந்த பஞ்சமகா பாவத்திலேருந்து வெளியில் வந்துடலாம் அதுக்கப்புறம் பொய் சாட்சி சொல்லுவாங்க இல்லையா சில பேர் அந்த பொய்சாட்சி சொல்றது பாவம் அப்புறம் வர்ணம் நம்ம என்ன வர்ணம் பிராமண வர்ணம் சத்ரிய வர்ணம் எந்த வர்ணத்தில் பிறந்திருக்குமோ அந்த வர்ணத்துக்கான தர்மத்தை நம்ம செய்யணும் இப்போ பிராமணர்களாக இருந்தால் சந்தியாவந்தனம் பண்ணுறது காயத்ரி ஜபம் பண்ணுறது ஹோமம் பண்ணுறது இதெல்லாம் அவளுடைய தர்மம் அதாவா கண்டிப்பாக பண்ணணும் சத்ரீனாக இருந்தால் நாட்டை காப்பாற்றுற தர்மம் அதை கண்டிப்பா கண்டிப்பாக பண்ணணும் இதெல்லாம் பண்ண தவறின்னா அதுவும் பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்புறம் இருக்கிற புராணங்கள் இதிகாசங்கள் இதெல்லாம் போறாதுன்னு தானா ஒன்றை உருவாக்குறது தானா வந்து ஒரு புது புராணத்தை உருவாக்குறதும் பாவம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு அப்புறம் அடுத்தவங்களை ஏமாத்துறது பொய் ஜோசியம் சொல்கிறது ஜோசியத்தை ஒழுங்காக தெரிஞ்சுக்காம பொய் பலன்னு சொல்கிறது அது ஏன் பாவம் அப்படின்னா வந்து அது அடுத்தவங்க மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும் இல்லையா அதனால தான் வந்து ஜோசியமே வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு வேலை அதுவும் வந்து தப்பாகிடுச்சுன்னா அது வந்து ஒரு பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கு இன்னொன்று வந்து நம்ம கணக்கு பார்ப்போம் இல்லையா அக்கௌண்டன்ட் இந்த கணக்கு பார்க்குறவங்க வந்து சீட்டிங் பண்ணுவாங்க இல்லையா ஆடிட்டிங்லாம் பண்ணும்போது ஏமாத்துறது ஆடிட்டிங்கில் ஏமாத்துறது சார்ட்டு அக்கௌண்ட்டை வச்சு ஏமாத்துவாங்க இல்லையா அதுவும் பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்புறம் ஆயுர்வேத டாக்டர் இருக்கார் இல்லையா அந்த ஆயுர்வேத டாக்டர் ஒழுங்காக ஆயுர்வேதமே தெரியாமல் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அதுவும் பாவம் இதை இப்போ நான் சொன்ன எல்லா பாவமும் வந்து பொய் சாட்சி சொல்கிற பாவத்துக்கு ஈக்குவலாக மேலும் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா சத்ரியன் போர்க்களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பின்வாங்க கூடாது பயந்து போய் போர்க்களத்திலிருந்து பின்வாங்க கூடாது அப்படி அவன் பின்வாங்கினானா அதுவும் மிகப்பெரிய பாவமா குருவை பழிக்கிறது ஆன்மீக குருவை முக்கியமா பழிக்க கூடாதா அப்படி ஆன்மீக குருவை பழிச்சாலும் அவன் கூட வந்து இந்த ஏகாதசி இருந்தா அந்த பாவத்திலேருந்து வெளியில வந்துடலாமா இப்ப நான் சில புண்ணிய இடங்கள்லாம் சொல்ல போறேன் இது வந்து கிருஷ்ணர் சொல்றாரு மிதிஷ்ரன்ட்ட இந்த புண்ணிய கஷேத்திரங்கள் புண்ணிய நதிகளில் குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ ஒரே ஒரு ஏகாதேசி இருந்தால் கிடைக்கும் அப்படின்னு அது என்னன்னா மூணு தடவை புஷ்கர சேத்திரம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு ராஜஸ்தான்ல புஷ்கரா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு அந்த புஷ்கராங்கிற ஊர் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா பிரம்மனுடைய ஒரே ஒரு கோயில் இருக்கு பிரம்மனுக்குன்னு கோயிலே கிடையாது எங்கேயுமே ஆனா பிரம்மனுக்குன்னு ஒரே ஒரு கோயில் டெடிக்கேட்டடா புஷ்கரா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு அது வந்து ராஜஸ்தான்ல இருக்கு அங்க மூணு தடவை வந்து அவன் குளிக்கணுமா அதுவும் எப்ப அப்படின்னா கார்த்திகை மாசத்துல குளிக்கணுமா அதுக்கப்புறம் இன்னொரு இடம் சொல்றாரு கிருஷ்ணர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரயாக் அப்படிங்கிற இடம் பிரயாக்ங்கிறது வந்து உத்தரப்பிரதேஷ்ல இருக்கு அலகாபாத் பிரயாகோட பழைய பேர் வந்து அலகாபாத் தான் வந்து திரிவேணி சங்கமம் அதாவது கங்கா யமுனா சரஸ்வதி அப்படிங்கிற இந்த மூணு நதியும் சங்கமிக்கிற இடம் தான் வந்து இந்த பிரயாக் இங்க வந்து மார்கழி மாசத்துல சூரியன் மகர ராசியில இருக்கும்போது குளிக்கணுமா கிருஷ்ணர் இன்னொரு இடம் சொல்றார் அது என்னன்னா காசி வாரணாசி அல்லது பனாரஸ் அப்படிங்கிற சொல்ற காசியில சிவனுக்கு சேவை பண்றது அதாவது சிவனுக்கு அபிஷேகம் பண்றதோ இல்லை சிவன் கோயில பெருக்கி தொடக்கிறதோ அது மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு காசியில நம்ம சிவபெருமானுக்கு சேர சேவை இதுவும் வந்து அப்ரா ஏகாதசி இருக்கிறதுக்கு ஈக்குவலா பிண்டதானம் கயால பிண்ட பண்றது கயா எங்க இருக்கு அப்படின்னா பீகார்ல இருக்கு அங்கே என்ன நதி ஓடுறது அப்படின்னா பால்கு நதி அப்படின்னு வந்து ஒரு நதி ஓடுறது அங்கே பிண்டதானம் அதாவது வருஷ வருஷம் செய்யற பிண்டதானத்துக்கு இந்த ஒரே ஒரு அபரா ஏகாதசி ஈக்குவலா இன்னும் அவர் விடலை இன்னும் மேலும் என்ன சொல்றார் அப்படின்னா கௌதமி நதியில குரு வந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகும்போது குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் ஒரே ஒரு அபராய காதேஷி இருந்தால் கிடைக்குமா அது என்ன கௌதமி நதினா அது கோதாவரியோட இன்னொரு பேர் கோதாவரிக்கு தட்சிண கங்கான்னு இன்னொரு பேர் இருக்கு அப்புறம் கேதார்நாத்தில் சிவனை தரிசனம் பண்ணுறது அப்புறம் பத்ரிநாத்தில் பெருமாளை தரிசனம் பண்ணுறது அதுவும் பத்ரிநாத்தில் எப்போன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு அது எப்போன்னா சூரியன் கும்பராசிக்கு பயிற்சி ஆகும்போது பத்ரிநாத்ல தரிசனம் பண்ணுமா அப்படி பண்ணினா அது வந்து ஒரு காதர்ஷி இருக்கிறதுக்கு ஈக்குவலம் அப்புறம் சூரிய கிரகணத்தின் போது குருக்ஷேத்திரத்தில் குளிக்கிறது தான் குருக்ஷேத்திரம் மகாபாரதம் நடந்த இடம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அது எங்க இருக்குன்னா ஹரியானால இருக்கு குருக்ஷேத்திரம் அங்க சூரிய கிரகணத்தன்னைக்கு எப்போதுமே கிரகணம் விடுறதுக்கு முன்னாடியும் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் குளிச்சா வந்து ரொம்ப நல்ல பலன் கிடைக்குமா அதுவும் குருக்ஷேத்திரத்தில் குளித்தா அது ரொம்ப ரொம்ப புண்ணிய சேத்திரத்துக்கு பேரே தர்மக்ஷேத்திரம் அதில் குளித்தா இன்னும் ரொம்ப நல்லதான் அதேமாரி குருக்ஷேத்திரத்தில் எந்த தானம் பண்ணாலும் பசு தானம் தங்க தானம் யானை தானம் இந்த கோவிலுக்கு யானை தானமாக கொடுக்கறது இது மாதிரி தானங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு புராணத்தில் அதுவும் குருக்ஷேத்திரத்தில் பண்ணால் அதோட பலன் வந்து பன்மடங்கு பலன் இதெல்லாம் ஒரே ஒரு அப்பிராய ஏகாதேஷி இருந்தால் கிடைக்குமா அப்புறம் ஒரு கர்ப்பமுற்ற ஒரு பசுவை பிரெக்னன்ட் கௌவ கர்ப்பமான ஒரு பசுவை வந்து நம்ம தங்கத்தோடையும் ஒரு நிலத்தோடையும் செழிப்பான நிலத்தோடையும் தானமாக கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரே ஒரு அப்பரா ஏகாதசி இருந்தா கிடைக்குமா இப்போ நான் என்னெல்லாம் பலன் சொல்லியிருக்கேன் புஷ்கரா புஷ்கராங்கிறது ராஜஸ்தான்ல இருக்கிற பிரம்மனுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு கோயில் அந்த புஷ்கரால வந்து கார்த்திகை மாதத்து அன்னைக்கு மூணு வேலையும் குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரு கதேசி இருந்தால் கிடைக்கும் அப்புறம் பிரயாக் அலகாபாத்தில் திரிவேணி சங்கமத்தில் மார்வழி மாதம் குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா அப்புறம் சிவபெருமானுக்கு சேவை செய்கிறது சிவராத்திரி அன்னைக்கு காசியில் அதுக்கு கேர பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா இருந்தா இருந்தால் அதேமாரி கயா பீகாரில் பிண்ட தானம் பண்ணுறதுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா அப்புறம் கோதாவரி அதாவது கௌதமி நதியில் குளிக்கிறது அப்புறம் சிவபெருமான கேதார்நாத்தில் தரிசனம் பண்ணுறது பத்ரிநாத்தில் பெரும்பாலும் தரிசனம் பண்ணுறது சூரிய கிரகணத்தின் போது குருக்ஷேத்திரத்தில் குளிக்கிறது அப்புறம் பசுகள் பசு தங்கம் எல்லாம் தானமாக கொடுக்கறது அப்புறம் ஒரு கர்ப்பமுற்ற பசுவை தங்கத்தோடையும் செழிப்பான நிலத்தோடையும் தானமாக கொடுக்கறது இப்போ நான் சொன்ன எல்லா பலனும் புஷ்கரக்ஷேத்திரம் ராஜஸ்தான்லேருந்து ஆரம்பித்து இப்போ நான் கடைசியாக சொன்ன குருக்ஷேத்திரம் வரைக்கும் என்னென்ன பலன் இருக்கோ அது எல்லாம் ஒரே ஒரு அபராயகாதேஷி இருந்தால் கிடைக்குமா ஒரு நிறைய உயரமான நல்ல பெரிய பெரிய மரங்கள்லாம் காட்டில் இருக்குது அந்த அத்தனை மரத்தையும் நம்ம ஒரு கோடாரியால் வெட்டினா அந்த மரங்கள்லாம் எப்படி கீழே சாயிருந்து விழுமோ அது மாதிரி நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் ஒரு கோடாரியால் வெட்டின மாதிரி விலகி போயிடுமா அப்படின்னு கிருஷ்ணர் தான் சொல்கிறார் அப்படி இல்லை நம்ம இல்லை இந்த அப்பராயகாதசி இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னு அவர் சொல்கிறார் ஒரு நீர்க்குமிழி கடலுக்கு நடுவில் எப்படி மதிப்பில்லாததாக இருக்கும் அந்த நீர் மாதிரி நம்ம மனுஷ ஜென்மம் திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து செத்துட்டு இருப்போமா எப்படி நீர் குமரி டப் டப்புன்னு வெடிச்சிருப்போம் சீக்கிரம் சீக்கிரம் அது மாதிரி நம்ம சீக்கிர சீக்கிரம் பர திரும்பி மனுஷனா பிறந்தா பரவாயில்ல திரும்பியும் மனுஷனா பிறப்பமாங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது ஆனால் திரும்ப திரும்ப பிறப்போமா என்னவோ பிறப்போம் அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் விழிச்சோம் ஸோ இவ்வளோ தீ கேட்டுட்டு நீங்கள் அப்பிராயகாதேஷி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் இது வந்து பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு ஹரே கிருஷ்ணா